Praise the Lord. ஏசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு அறுபத்தி ஆறு, இறை வார்த்தை பதிமூன்று. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். ஆம், தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல ஆண்டவர் நம்மை தேற்றுவேன்னு சொல்லியிருக்கார். இப்போ பாருங்க, ஒரு தாய்க்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்குது. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு அம்மா வந்து நம்மளை மறந்துடுவாங்களா? பத்து மாதம் சுமந்து பேறுகால வேதனைப்பட்டு நம்மளை பெற்று எடுத்த தாய் நம்மளை எப்பயாவது மறப்பாங்களா? அப்படி ஒரு சூழ்நிலை, உன் தாய் உன்னை மறந்தால் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை ஆற்றி தேற்றுவேன், உன்னோட கூடவே இருப்பேன், நீ செய்கிற எல்லா செயல்களிலும் உன் கூட இருப்பேன், உன்னோட கஷ்டத்தில் நான் உனக்கு தேற்றுவேன், உன்னைய பலப்படுத்துவேன், பலன் கொடுப்பேன். ஆண்டவர் சொல்கிறார், உன் தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன்னு சொல்கிறேன். அப்போ எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை இது. இது வேறு யாராலையுமே சொல்ல முடியாது. உங்கள் அம்மாவை போல் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அப்பாவை போல் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு பேரளவில் வேணால் சொல்லலாம். நான் ஆண்டவர் தான் ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. நீ தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன்னாரு. நம்ம கர்ப்பத்தில் கருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை வந்து பெயர் சொல்லி அழைத்தவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் ஒருபோதும் வாக்கு மாறாதவர். அதனால தான் அவருடைய வார்த்தை வாக்கானது நிச்சயமாக நிறைவேறும். அதனால் நம்மை ஆற்றி தேற்றி நமக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தேவன் நம்ம ஒவ்வொரு நாளும் எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் சொல்கிறார். உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து நீங்கள் எருசலேமில் உங்களை தேற்றப்படுவேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால நம்மளால் எதை செய்ய முடியும்? எதையுமே செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு அற்புதமான வார்த்தையை கொடுத்துருக்கிறார். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோழன் போல நம்ம கூட இருக்கேன்னு சொல்கிற அந்த தேவனிடத்தில் நாம் நமக்காகவும் பிறருக்காகவும் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொன்னீரப்பா.
ஆம் தகப்பனே, உம்மை தவிர வேறு யாருமே இல்லைப்பா எங்களுக்கு. இப்படி ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லக்கூட எங்களுக்கு யாருமே இல்லை தகப்பனே. திக்கற்றவர்களாய் அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாளில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு தாயும் தந்தையுமாய் நீர் இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. இவனிடம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.